ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Video பார்க்க வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான cooking video தான். என்னோடய ஸ்டைலில் ரொம்பவுமே சூப்பராக கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுறேன் கிராமத்து வாழ்க்கை, ஒரு சில கிராமத்து முறை குக்கிங் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு ஒரு கை பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இதை நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. மீன் குழம்புனாலே அதுக்கு புளிப்பு தான் முக்கியமானது. அதனால் நல்லா புளிப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு லெமன் எலுமிச்சை சைஸில் புளி ஊற வச்சுட்டு இப்போ கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி ஒரு 2 தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துங்க. தக்காளி நல்லா குழைய சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். இது சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த புளியை கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சிட்டு இந்த புளிக்கு நல்லா கரைச்சி திப்பிலியெல்லாம் எடுத்து போட்டுட்டு இதில் இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு, நம்ம கொஞ்சமாக தான் தக்காளி வதங்கிறதுக்காக மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கோம் அதில். அப்படின்றதுனால குழம்புக்கு இதில் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அம்மா இப்படி தான் செய்வாங்க, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நானும் ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதை நல்லா கரைச்சி வச்சுட்டு இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மீன் குழம்பு எப்படி வச்சேன்னா, நம்ம மாமூலாக சிக்கன் குழம்பெல்லாம் நான் வைப்பேன் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு மீன் ரொம்ப எனக்கு தெரியாது, மீன் கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசு அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த மீன் குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு தெரியாது. நம்ம அம்மா மீன் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. வேலைக்கோ ஏதோ முக்கியமான வேலையோ கொல்லைக்கு போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் மாமூலாக எப்படி சிக்கன் குழம்பு செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சு மீனெல்லாம் சிக்கனுக்கு பதில் சிக்கனு குழம்பு மாதிரி சிக்கனுக்கு பதில் மீன் போட்டு நல்லா இது பண்ணி புளியெல்லாம் ஊற்றி, ஆனால் புளி ஊற்றணுன்னு மட்டும் தெரியும், புளியெல்லாம் ஊற்றி இது பண்ணி வச்சுட்டேன். அம்மா வச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் நான் மீன் ரொம்பவுமே குழஞ்சி போகலை. ஏன்னா இது ஆற்று மீனுன்றதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் இருந்தது. அதே ஐஸ் எல்லாம் போட்டு இருந்த மீனாக இருந்தால் கண்டிப்பாக குழஞ்சி வீட்டில் செம திட்டு வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எப்படியோ வச்சு முடிச்சிட்டேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் எப்போல்லாம் மீன் குழம்பு வைக்கிறேனோ அப்படி இல்லைனா சிக்கன் குழம்பு வைக்கிறேனோ அப்போல்லாம் இந்த ஞாபகம், இந்த நினப்பு எனக்கு ஞாபகம் வந்துடும், நான் பண்ண இன்சிடெண்ட்டு. அதுக்கப்புறம் குட்டி பொண்ணுமே வந்துட்டாங்க, தூங்கிட்டு இருந்தாங்க அவங்க. இது வந்து ஈவினிங்கு தான் வச்சுருந்தேன். ஈவினிங் நான் மீன் குழம்புமே ஈவினிங் டைமில் இல்லை நைட் டைமில் தான் வச்சிடுவேன். அப்போ தான் நைட் ஃபுல்லாக இருந்து காலையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால.
இந்த புளி கரைசல் தண்ணி இதில் ஊற்றிட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிட்டு நல்லா குழம்பு கொதித்து திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீன் இதில் போட்டுட்டு ஜாஸ்தியெல்லாம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. நான் இப்படி தான் செய்வேனே. இதில் நான் பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுப்பேன். புளி, உப்பு, காரம் இது மட்டும் பர்ஃபெக்டாக இருந்தால் கரெக்டாக சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. சேர்த்துட்டு நான் மீனெல்லாம் மொத்தத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் மீனை சேர்த்துட்டு கரண்டி வச்சு கிளறி விடாதீங்க. லைட்டாக அந்த வாணலி எடுத்து குலுக்கிட்டு அப்படியே வச்சுட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து சாப்பிட்டா இட்லி கூட இல்லை சுட சுட சாதத்தோடு இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மீன் ஃப்ரையும் ரசமுமே சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் குழம்பெல்லாம் வச்சுட்டு பாத்திரமெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு இந்த கோழிங்களை பாருங்களேன். கிராமத்து வாழ்க்கைன்னா கிராமத்து வாழ்க்கை தான், அதை அடிச்சிக்க வேறு எந்த லைஃப்புமே இருக்காது. கோழி குஞ்சுங்களெல்லாம் பார்த்துட்டு பக்கத்து வீட்டில் பலாப்பழம் கொடுத்துருந்தாங்க. அது சூப்பராக இருந்தது பலாப்பழமும். அதை சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே தான் எங்கள் பாட்டிக்கிறாங்க, எங்கள் மாமியாரோட அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு மீன் குழம்பு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருந்தேன். டிஃபன் பாக்ஸில் ஊற்றிட்டு கொடுத்துருந்தேன். யாரெல்லாம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் ஊற்றி சொந்த பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.